Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம். நான் ஒரு செய்தி ஒன்று படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தினத்தில் போன போன வீடியோவில் இருக்குது. அதாவது சிறுமி பலாத்கார வழக்கில் வாலிபருக்கு 28.5 ஆண்டுகள் சிறை, திருவள்ளூர் போக்சோ கோர்ட்டு. இதோ பாருங்கள், சீ this, இதோ இங்கே இருக்கா? ஓகே, அந்த ஜட்ஜி அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க விஜயலட்சுமி அப்படி தான் நினைக்கிறேன். சரி, பேர் எதுவாக இருந்தானுங்க, நீதிபதினா அப்படி தான் இருக்கணும். 28.5 ஆண்டுகள். அங்கெல்லாம் அப்படி தாங்க. இந்த முஸ்லீம் நாடுகளில் ஒரு 53 முஸ்லீம் நாடுகளும் 54 என்னமோ இருக்குங்க. ரவ தப்பு பண்ண விட மாட்டாங்க. நடு ரோட்டில் வச்சு வெட்டுவான், துண்டு துண்டாக வெட்டுவான், காக்கா குருவிங்களுக்கெல்லாம் தூக்கி போடுவான், காதில் எறும்பை விடுவான், மரத்தில் கட்டி போட்டு விட்டு போகிற வரவனெல்லாம் ஜாவர வரைக்கும் கல்லுலேயே அடித்து கொலை சொல்லுவாங்க. அதுவும் நாடு தான். அங்கேயும் ரத்தம் தான் ஓடுது. அந்த ரத்தத்துலேயும் சிவப்பு அணு, வெள்ளை அணு இருக்குது. ஆனால் இந்த நாட்டில் மட்டும், இந்த இந்தியாவில் மட்டும் தாங்க ஊழலும் அயோக்கியத்தனமும் குற்றவாளிகளும் கை குலுக்கி கொண்டு எச்ச ஒரே வாயில் நக்கி நக்கி தூண்டுறாங்க. ரொம்ப கேவலங்க. ஏங்க, 3000 ஆண்டுகள், 3000 ஆண்டுகள் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்த ஒரு மிகப்பெரிய வார் போராட்டம் இன்று அமைதி நிலைக்கு வந்திருக்கிறது. ட்ரம்ப் சரி பண்ணி இருக்கிறாரு. ட்ரம்ப் என்ன சொன்னார்? ஜீசஸ் என்னை அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னார். ட்ரம்ப்புக்கு சண்டை பிடிக்காது. ட்ரம்ப்புக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பழிக்க தெரில, காமெடி ஜோக்கர், நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ. ஆனால் ட்ரம்ப்பை அனுப்பிச்சிருக்கிறது ஜீசஸ்ப்பா, நீ இல்லை. உன்ன மாதிரி எச்சைங்க பிச்சைங்க, செல்ஃபோன் விற்கிறவன், சிம் கார்டு விற்கிறவன், ஃபாரினில் இருக்கிற எல்லா கூட்ஸையும் கள்ளக்கடத்தல் பண்ணி கப்பலில் திருடி கஞ்சா விற்று அதை பண்ணி, உலகத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கிறாயா? ஆமாம், உலகத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கிறான் திருட்டு பையன். 2 பேர் 3 பேர் 4 பேர் இருக்கிறான். ஆனால் மொத்தம் 99% மக்களும் திருட்டு பயலாக இருக்கிறீங்களே. சரி, ஓகே, அந்த விஜயலட்சுமி மேடம் அவர்களை நான் வணங்கிக் கொள்கிறேன். 28.5 ஆண்டுகள் ஒருவனுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார். அதே போல் ஆம்பளை ஜட்ஜிலாம் இருக்கிறான். அவன் எங்கேயாவது அந்த தொடப்பத்துக்கு என்னது தொடப்பர்களாக புடவை கட்டியிருப்பான், ராத்திரி முக்காடு போட்டுக்கிட்டு அவன் வீட்டில் போய் பூந்துன்னு இருப்பான். அந்த ஜட்ஜி வக்கீல் திருட்டு பையன் அடச்சி. 3000 ஆண்டுகள் நடந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அமைதி நிலைக்கு வந்துட்டு பார்த்துவோம். தமிழ்நாட்டு மக்களே, இந்த கோட்டர் பிரியாணியை வாங்கி தின்னுட்டு திருட்டு பசங்களை நீ ஆதரிச்சினா டிசம்பரில் வரக்கூடிய சுனாமியில் ஒரு பய உயிரோடு இருக்க மாட்டீங்க.